ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்னைக்கு நம்ம நாற்பத்தி ஐந்தாவது நாளில் இருக்கோம். இன்றைய பதிவில் நம்மளோட சுவாமி, நம்மளோட குரு ஒரு விவசாயியை காப்பாத்துன லீலையை தான் இன்னைக்கு நம்ம கேட்க போகிறோம். குரு நிகழ்த்திய அற்புதமான லீலையை நம்மளும் நாமதாரகனாக இருந்து சித்த முனிவர் சொல்றதை கேட்கலாம். கானகாபுரத்துல பர்வதேசன் அப்படிங்கிற ஒரு விவசாயி இருக்காரு. அவர் வந்து குருவோட தீவிரமான ஒரு பக்தர். குரு மேல அளவு கடந்த நம்பிக்கை வச்சிருக்கிறவர். குருவோட வாக்கு தான் வேத வாக்குன்னு வாழ்ந்துகிட்டு இருக்கவர். குருவுக்கு தன்னால் முடிஞ்ச சேவைகளை செய்து கொண்டு விவசாயம் செய்துகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து சொந்தமா எந்த ஒரு இடமும் கிடையாது, விவசாயம் செய்வதற்கு சொந்த இடம் கிடையாது. அதனால அவர் அந்த ஊர்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர்கிட்ட இடத்த வந்து குத்தகைக்கு வாங்கி அதன் மூலமாக தான் விவசாயம் செய்துட்டு இருக்காரு. குத்தகை நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது ஒரு இடத்த வந்து கொடுத்துருவாங்க இடத்துக்கு சொந்தக்காரங்க. அதில் நம்ம விவசாயம் நம்ம வந்து பார்க்கணும். எல்லா செலவும் நம்ம தான் பார்க்கணும். வேலையாட்களுக்கு கூலி எல்லாமே நம்ம தான் கொடுக்கணும். பயிர் அறுவடை முடிந்ததுக்கு அப்புறமா இவ்வளவு பங்கு அவங்களுக்கு, மீத பங்கு நமக்கு அப்படின்னு அக்ரிமெண்ட் போட்டுக்குவாங்க. விளைச்சல்ல எவ்வளோ வருதோ அதில் உங்களுக்கு இவ்வளோ லாபம், மீதி எனக்கு அப்படிங்கிற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டுட்டு விவசாயம் வந்து பார்ப்பாங்க. குத்தகை அந்த மாதிரியான ஒரு குத்தகைக்கு தான் இடத்த எடுத்து இவரும் விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது தினமும் விவசாய நிலத்துக்கு போய் வேலை செய்யறதுக்கு முன்னாடி குருவை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தன்னால் முடிஞ்ச சேவையை செய்துட்டு தான் விவசாய நிலத்துக்கு போய் வேலை பார்ப்பாரு. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் குரு கேட்குறாரு, நீ தினைக்கும் வந்து என்னை வணங்குற, உன்னோட மனசுல உனக்கு ஏதாவது வேணும்னு ஏதாவது கோரிக்கை இருக்கா? நீ ஏதாவது என்கிட்ட ஏதாவது கேட்கணும்னா நீ கேளு, நான் என்னால் முடிஞ்சதை உனக்கு வந்து செய்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு. இந்த விவசாயி பருவதேசன் குரு கிட்ட கேட்குறாரு, குருவே உங்களோட அருளால உங்களோட ஆசீர்வாதத்தால நல்ல மகசூல் நல்ல விளைச்சல் கிடைச்சதுன்னா, நான் விவசாயம் பார்க்குற இடத்துல நல்ல மகசூல் கிடைச்சதுன்னா, விளைச்சல் இந்த வருஷம் நல்லா வந்துச்சுன்னா என்னோட குடும்பம் வந்து சுகமாக வாழும். அதனால நீங்க எனக்கு வந்து அருள் புரியணும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிட்டு நீங்களே நேர்ல வந்து உங்களோட காலடிகள், நீங்க நேர்ல வந்து என்னோட வயல்வெளியில உங்களோட காலடிகளை பதிச்சிங்கன்னா, உங்களோட காலடிகள் உங்களோட பாதம் பட்டுச்சுன்னா விளைச்சல் நல்லா நடக்கும் குருவே. நீங்க என்னோட வயல்வெளிக்கு வரணும், நான் விவசாயம் பார்க்குற அந்த நிலத்துக்கு வந்து உங்களோட பாதங்களை நீங்க வந்து வைக்கணும் குருவே, நீங்க வாங்க என்னோட நிலத்துக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறான். குருவும் அவனோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு வராரு. சரிப்பா நான் உன் இடத்துக்கு வரேன் அப்படின்னு போகும்போதே பேசிக்கிட்டே போகிறாங்க. சரி நீ என்ன பயிரிட்டிருக்க, என்ன விவசாயம் பார்த்துட்டு இருக்க, என்ன பயிர் வந்து போட்டிருக்க இந்த முறை அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து சோளம் போட்டிருக்கேன் குருவே, சோளம் வந்து பயிரிட்டுட்டு இருக்காராம், சோளம் வந்து விவசாயம் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த வருடம் நான் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிக்கிட்டே நடந்து போகிறாங்க. குருவும் அவரோட வயல்வெளிக்கு போயிட்டாரு. வயல்வெளியில் இறங்கி அவங்ககிட்ட பேச ஆரம்பிக்கிறாரு. கேட்குறாரு அவனை பார்த்து, நான் ஒன்று சொன்னா நீ செய்வியா அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு இந்த விவசாயி சொல்கிறான், சுவாமி உங்களோட வாக்கு எனக்கு வேத சொல், வேத சொல் சாமி உங்களோட வாக்கு, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் அதை அப்படியே செய்வேன், நீங்கள் கட்டளை மட்டும் இடுங்க, நீங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, அதை நான் அப்படியே செய்வேன் சுவாமி அப்படின்னு சொல்கிறான். உடனே இவர் என்ன பண்ணுறாரு, பயிரெல்லாம் இப்போ தான் விளை விளைந்துக்கிட்டு இருக்கு, அறுவடைக்கு தயாராகிட்டு இருக்கு, இன்னும் முழுவதுமாக தயாராகலை. அதாவது சோளம் வந்து விளைஞ்சி பாதி விளைச்சல்ல நிற்கிது, கொஞ்சம் வந்து விளைஞ்சிருக்கு. இன்னும் விட்டோம்னா இன்னும் நிறைய மகசூல் வந்து கிடைக்கும், இன்னும் நிறைய வந்து விளையும். அப்படி இருக்கும்போது குரு என்ன சொல்றாரு அவனை பார்த்து, நான் வந்து இப்போ சங்கமத்துக்கு போறேன், நதி சங்கமத்துக்கு போறேன், நான் நதி சங்கமத்துக்கு போயிட்டு மதியானம் திரும்பி இந்த வழியா வருவேன். நான் வரத்துக்குள்ள உன்னோட வயல்ல இருக்கிற பயிர் முழுவதுமாக நீ வந்து அறுவடை செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் சொன்ன மாதிரியே இவனும் என்ன பண்றான், குருவோட கட்டளையே எனக்கு வேதம் அப்படின்னு சொல்லி நல்லா விளைந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச காலம் வெயிட் பண்ணோம்னா இன்னும் நிறைய மகசூல் கிடைக்கும். ஆனா இருந்தாலும் குரு சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக உடனடியா அந்த நிலத்தோட சொந்தக்காரரை போய் பாக்குறாரு. பார்த்து, இந்த மாதிரி நான் இந்த வருஷம் குத்தகைக்கு எடுத்த நிலத்துல நான் பயிரிட்டு இருக்கேன், அதை நான் வந்து அறுவடை செய்ய போறேன், பத்திரம் எழுதிடலாம், இப்ப உங்களுக்கு எவ்வளவு பங்கு எனக்கு எவ்வளவு பங்குன்னு பத்திரம் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கறான். உடனே அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் சொல்றாரு, இல்லப்பா நல்லா விளைஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணா இன்னும் நிறைய மகசூல் கிடைக்கும்னு சொல்றாரு. ஆனா இல்ல, நான் இப்பயே வந்து அறுவடை வந்து பண்ண போறேன் அப்படின்னு சொல்லவும் அந்த நிலத்துக்கு சொந்தக்காரர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ போன வருஷம் எனக்கு நீ கொடுத்தல, அதை விட இன்னொரு பங்கு எனக்கு அதிகமா கொடு, அப்படி கொடுத்த அப்படின்னா நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்றாரு நிலத்துக்கு சொந்தக்காரர். உடனே அக்ரிமெண்ட் போடுறாங்க, பத்திரம்லாம் எழுதி, சரி போன வருஷம் கொடுத்ததை விட இன்னொரு பங்கு அதிகமாகவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரம்லாம் எழுதி கொடுக்குறான். இந்த விவசாயி எழுதி கொடுத்ததுக்கப்புறம் வேலை ஆட்கள்லாம் வேணும்ல, ஏன்னா எல்லாத்தையும் மதியம் குரு வரத்துக்குள்ளே வந்து அறுவடை செய்தாகணும், தனியாக செய்ய முடியாது. வேலை ஆட்கள்லாம் காசு கொடுத்து எல்லாத்தையும் கூட்டிட்டு போய் அறுவடையை ஆரம்பிக்கிறான். இந்த செய்தி அவனோட மனைவிக்கு தெரிய ஆரம்பித்து மனைவி வந்துட்டான் நேரடியாக வயல்வெளிக்கே. என்னங்க உங்களுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு, நல்லா விளைந்துகிட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் விட்டீங்கன்னா இன்னும் அதிகமா மகசூல் கிடைக்கும், அதுக்குள்ள அவசரப்படுறீங்களே, ஏன் இப்படி பண்றீங்க? இல்ல எனக்கு குரு சொல்லிட்டாரு அப்படின்னு இவன் சொல்றான். யாரோ ஒரு குரு சொல்லிட்டாருங்கிறதுக்காக நீங்க இப்படிலாம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க நிறைய அந்த ஊர் மக்களும் சேர்ந்து வந்து சொல்றாங்க. ஆனா இவன் வந்து என்ன பண்றான், அங்க நின்றுட்டு இருக்கவங்க எல்லாரும் மேலேயும் மனைவி எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க, கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாரும் போறீங்களா என்ன, இப்ப நான் இதை செஞ்சே ஆவேன், என்னோட குரு சொன்னதை நான் செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கல் எடுத்து அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எல்லாம் பயந்து போய் ஓடிட்டாங்க. இந்த மனைவி என்ன பண்றது தெரியல, என்னடா இந்த ஆளுக்கு என்ன பைத்தியம் கித்தியம் பிடிச்சிருச்சா அப்படின்னு நேரடியாக என்ன பண்றாங்க, நிலத்தோட சொந்தக்காரர்கிட்ட போயிட்டு முறையிடுறாங்க. என்னோட கணவர் யாரோ ஒரு சன்னியாசி சொன்னார்னு இன்னும் ஒரு மாதம் விட்டா இன்னும் நிறைய மகசூல் கிடைக்கும், அதுக்குள்ள அவசரப்பட்டு அவர் வந்து அறுவடை செய்துட்டு இருக்காரு, இதை நீங்க தான் எப்படியாவது தடுத்து நிப்பாட்டணும்னு வேண்டி கேட்டுக்கிறான், அழுகிறான், நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அந்த நிலத்தோட சொந்தக்காரர்கிட்ட. ஏன்னா ஒரு வருஷம் உழைப்பு, இந்த அறுவடையை வைத்து தான் அடுத்த ஒரு வருஷம் அவங்களோட குடும்பமே வந்து நல்லா இருக்கும். அப்படி இருக்கும்போது அவளுக்கு என்ன பண்றது தெரியல, அழுவுறா போயிட்டு. உடனே அம்மா நான் இவ்வளோ சொல்லிட்டேம்மா, அவன் வந்து ரெண்டு பங்கு தரேன்னு சொல்லிட்டான், நான் அதுக்கப்புறம் நான் இன்னும் பண்ண முடியல, நான் வந்து பத்திரமும் போட்டு கொடுத்துட்டேன், சரி நீ கேட்குற அதுக்காக நான் வந்து ஒரு வாட்டி பேசி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேலை ஆட்கள்லாம் வந்து அனுப்பி வைக்கிறான். இந்த மாதிரி முதலாளி அனுப்புனாரு, இந்த மாதிரிலாம் நீங்கள் செய்யாதீங்க, கொஞ்சம் நிப்பாட்டுங்க, அடுத்த மாதம் வந்து அறுவடை செய்துக்கலாம்னு சொல்கிறாரு அப்படின்னு அந்த வேலை ஆட்கள் போய் சொல்கிறாங்க. முதல அந்த இடத்தோட முதலாளியோட வேலை ஆட்கள் போய் சொல்கிறாங்க.
இவன் என்ன சொல்கிறான் அதுக்கு, ஏன் அவருக்கு வந்து நான் கொடுக்குற பங்கு பத்தாதுன்னா இன்னும் ஒரு அதிகமாக, இப்போ நான் ரெண்டு பங்கு தரேன் இருக்கேன், போன வருஷம் கொடுத்ததோட இன்னொரு பங்கு அதிகமாக, அதை விட இன்னும் இரண்டு மடங்கு வேணாலும் கேட்க சொல்லுங்க, நான் கொடுத்துறேன், மொத்தமாக கூட கொடுத்துறேன், ஆனால் அறுவடை செய்தே தான் அவன். இல்லை அதுவும் பத்தலைன்னா என் வீட்டில் பசு மாடுகள்லாம் இருக்குது, அதை கூட ஓட்டிட்டு போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் பேச்சையும் கேட்க முடியும் கேட்காம அவன் அறுவடையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். யாராலையும் எதுவும் பண்ணவும் முடியல. குரு சொன்ன மாதிரியே அவர் நதி சங்கமத்துக்கு போயிட்டு திரும்பி மதியம் வரத்துக்குள்ள அறுவடை முழுவதும் முடிஞ்சிருச்சு. வேலையாட்களை வச்சு எல்லாத்தையும் முடிச்சிட்டான். குருவும் நதி சங்கமத்திலேருந்து அந்த வழியா அவரோட மடத்துக்கு போறாரு. போற வழியில இவனோட வயலில் நின்று பாக்குறாரு. அவனை பார்த்து கேட்குறாரு, சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, டேய் நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டா, நீ என்ன உண்மையாவே அறுவடை செய்துட்ட அப்படின்னு. அதை கேட்டு அவன் சொல்றான் சுவாமியை பார்த்து, சுவாமி நீங்கள் விளையாட்டா சொன்னீங்களா இல்லை நீங்கள் சீரியஸாக சொன்னீங்களா அப்படின்லாம் எனக்கு தெரியாது சாமி, ஆனால் நீங்கள் சொன்னீங்க நான் செஞ்சிட்டேன், உங்களோட வாக்கு எனக்கு வந்து தேவ வாக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வணங்குறான். அப்பொழுது சுவாமி ரொம்ப சந்தோஷப்பட்டு, பயப்படாத, என் மேலே உனக்கு இவ்வளவு திடமான நம்பிக்கை இருக்குல்ல, உனக்கு கண்டிப்பாக நல்லது தான் நடக்கும் அப்படின்னு ஆசி வழங்குறார். அவனுக்கு வந்து ஆசீர்வதிக்கிறார். என் மேலே இவ்வளவு திடமான நம்பிக்கை வச்சிருக்க, உனக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு அவனுக்கு வந்து ஆசீர்வதிக்கிறாரு. பர்வத தேசன் என்ன பண்ணுறான், வீட்டிற்கு போகிறான். வீட்டிற்கு செல்லும்போது அவன் வயல்வெளியில் பார்த்தவர்கள் எல்லாம் அவனை பார்த்து சிரிக்கிறாங்க. நடந்து போயிட்டுருக்கான் ஊருக்குள்ள, அவனோட வீட்டுக்கு போயிட்டுருக்கான். அவன் செஞ்ச காரியத்தை பார்த்து அந்த ஊரில் இருக்கிற எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. என்னடா இப்படி முட்டாளா இருக்கியே, எல்லாரும் சொன்னோம் அதெல்லாம் கேட்காம இப்படி அவசரப்பட்டுட்டியே, நல்ல வ வயல்வெளியில் எல்லாரோட வயல்லையும், உன் வயலில் மட்டும் கிடையாது எல்லாரோட வயல்லையும் இந்த வருஷம் வந்து விவசாயம் வந்து நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதம் வெயிட் பண்ணியிருந்தேன்னா நல்ல மகசூல் கிடைச்சிருக்கும், இரட்டிப்பு லாபம் வந்து கிடைச்சிருக்கும். அவசரப்பட்டுட்டியே பாரு, உன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் வந்து அறுவடைக்கு எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் ஒரு மாதம் கழிச்சு தான் அவங்க எல்லாரும் அறுவடை பண்ண போகிறாங்க, ஏன் இப்படி அவசரப்பட்ட அப்படின்னு பார்த்து எல்லாம் சிரிக்கிறாங்க. முட்டாளா இருப்பானா, எவ்வளோ சொல்லி கேட்கல அப்படின்னு. அவனோட வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டான். இவ்வளவு இழிச்சொற்கள், பழிச்சொற்கள், கேலி கிண்டல் இதெல்லாம் தாண்டி அவனோட வீட்டுக்கு போகிறான். அங்கே போனால் அவனோட மனைவி சரியான கோபம். இந்த வருடம்தான் நல்ல விளைச்சல் வரும்னு நினச்சிருந்தேன், இத்தனை வருஷமாக சரியான விளைச்சலே இல்லை, இந்த வருஷம்தான் வந்து நல்ல விளைச்சல் வந்து வந்துக்கிட்டு இருக்கு, எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நம்ம வீட்டில் நான் மட்டும் வருத்தத்தோடு இருக்கேன். நீங்கள் என்னன்னா யாரோ ஒருத்தர் சொன்னார்னு சொல்லிட்டு இப்படி செஞ்சிட்டீங்களே, இந்த மாதிரி பண்ணலாமா நீங்கள், என் குடும்பத்து மேலே உங்களுக்கு அக்கறையே இல்லையா, அது இதுன்னு சொல்லி திட்டுறா, அழுகுறா, புலம்புறா. அதை கேட்ட அந்த பருவதேசன் விவசாயி தன்னோட மனைவி கிட்ட ஒரே விஷயம் தான் சொல்கிறான். நீ வந்து அறிவில்லாமல் பேசுகிற, இப்படிலாம் நீ அழு அழுவக்கூடாது, அழக்கூடாது, வருத்தப்படாத. குருவோட வாக்கு நமக்கு காம தேனுவை போன்றது, அவரோட அருளால் நமக்கு நல்லது தான் நடக்கும், எல்லா செல்வமும் கிடைக்கும், நீ வந்து அழுகாத, புலம்பாத. ஊரில் இருக்கிறவங்களாம் அப்படி பேசுகிறாங்க, இப்படி பேசுகிறாங்க, சிரிக்கிறாங்கன்னு அதெல்லாம் நினச்சி கவலைப்படாத. குருவின் மகிமையை முட்டாள்களுக்கெல்லாம் எப்படி தெரியும், முட்டாள்களுக்கு எப்படி தெரியும், குருவோட மகிமையை பற்றி முட்டாள்களுக்கு எப்படி தெரியும், நீ கவலைப்படாத, நமக்கு நல்லது தான் நடக்கும்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறான். இப்படியே ஒரு வாரம் வந்து போகுது.
கடுமையான சூறாவளி காற்றோட மழை பிச்சுக்கிட்டு ஊத்துது. ஒரே வெள்ளக்காடாகி எல்லாம் அந்த மற்ற வயல்வெளியில் இருக்க பயிர்கள் எல்லாம் தரமட்டமாகிறது. அந்த மழை வெள்ளமும் சூறாவளி காத்தும் தரைமட்டமாகுது. அதுக்கப்புறம் அந்த மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் இவனோட வயல்வெளியில் மட்டும் அறுவடை செய்த பயிரின் ஒவ்வொரு கொத்துக்கும் பத்து பதினைந்து கொத்துக்கள் வளர்ந்து ஒன்றுக்கு பத்து மடங்கு விளைச்சல் வந்திருக்கு. ஒவ்வொரு கொத்துக்கும் பத்து கொத்து வளர்ந்துருக்கு, பத்து மடங்கா விளைச்சல் வந்திருக்கு. அதை பார்த்த ஊர்க்காரர்கள் எல்லாம் வியப்படைந்து போறாங்க. அவனோட மனைவி அவனை பார்த்து சொல்றா, ஐயா என்னங்க, நான் அறிவில்லாம குருவின் மகிமையை தெரிந்து கொள்ளாமல் அவரையும் உங்களையும் நான் வந்து தவறா பேசிட்டேன், திட்டிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி குரு பார்க்க போறாங்க. மனைவி வந்து கணவனை கூட்டிட்டு போறான். இப்போ ஏன் நான் வந்து குருவை பார்த்து அவரோட பாதத்துல விழுந்து அவர்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்கணும்னு குரு கிட்ட போய் அவரோட பாதங்களை தொட்டு வணங்கி பூஜை செய்யறாங்க. சுவாமி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, என்ன திடீர்னு ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. தம்பதிகள் இரண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க, திடீர்னு வந்திருக்கீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சாமி சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு. அப்பொழுது அந்த பெண் சொல்றா, சுவாமி நீங்கள் எங்களை காப்பாற்ற வந்த காமதேனு சாமி, உங்களோட அருளால எங்களோட வயல்ல சாதாரணத்தை விட எப்பொழுதும் இருப்பதை விட பத்து மடங்கு விளைச்சல் வந்து வந்திருக்கு. உங்களோட வாக்கு அமிர்தத்தை போன்றது. நீங்க கொடுத்த ஆசீர்வாதம் எங்களோட வாழ்க்கையே மாத்திருச்சு. உங்களோட ஆசீர்வாதம் எங்களோட வாழ்க்கையில வந்து உண்மையாகிருச்சு. நீங்களே எங்களுக்கு சரணம் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியை வணங்குறாங்க. பர்வதேசன் மனைவி குருவிடம், பர்வதேசனோட மனைவி குருவிட்ட வந்து சொல்றான், சுவாமி அறியாமையினால் உங்களை வந்து நான் தவறாக பேசிட்டேன், என்னை வந்து மன்னிச்சிடுங்க. எப்பொழுதும் உங்களோட அருள் எங்களோட குடும்பத்துக்கும் எங்களுக்கும் வேணும் சுவாமி அப்படின்னு கேட்குறா. நீங்கள் தான் எங்களுக்கு வந்து வழிகாட்டி அப்படின்னு சொல்லி சுவாமியை நமஸ்கரித்து விட்டு அவளுக்கு தெரிந்த அனைத்து பூஜைகளையும் செய்து சுவாமிக்கு ஆரத்தி எடுத்து அவரோட பாதங்களை தொட்டு வணங்குறா தன்னோட கணவனோட சேர்ந்து. அப்பொழுது சுவாமி ஆசீர்வதிக்கிறாரு, நீங்கள் எல்லா செல்வமும் பெற்று ஆனந்தத்துடன் வாழ்வீர்கள் என்று ஆசை கூறுறாரு. குருவோட அனுமதி பெற்றுக்கொண்டு சந்தோஷத்தோடு அவங்களும் வந்து வீடு திரும்புறாங்க. ஒரு மாத காலத்திற்கு அப்புறம் இந்த விஷயங்கள்லாம் நடந்து ஒரு மாத காலத்திற்கு அப்புறம் பருவதேசன் பயிரை வந்து அறுவடை செய்து வயலின் சொந்தக்காரரை பார்க்க போறான். சொந்த வயலோட சொந்தக்காரரை பார்த்து நினைச்சதை விட ரொம்ப அதிகமாகவே விளைச்சல் வந்து வந்திருக்கு, பத்து மடங்கு வந்திருக்கு, உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால எவ்வளவு விளைந்திருக்கோ அதில் பாதி நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இடத்தோட சொந்தக்காரர்கிட்ட வந்து சொல்றான். அந்த இடத்தோட சொந்தக்காரர் என்ன சொல்றாருன்னா, இல்லை இது வந்து உன்னோட குரு பக்தியினால் கிடைத்த விளைச்சல், இது வந்து சாதாரண விளைச்சல் கிடையாது, உன்னோட குரு பக்திக்கு கடவுளோட ஆசீர்வாதம் இது. அதனால நீ எனக்கு எவ்வளவு போன வருடம் நீ கொடுத்தியோ அதை மட்டும் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டான். அதாவது இந்த வருடம் வந்து விளைச்சல் அறுவடை பண்ணும்போது என்ன சொல்லியிருந்தாங்க, போன வருடம் கொடுத்ததோட இன்னொரு மடங்கு அதிகமாக இரண்டு பங்குன்னு தான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இவன் என்ன சொல்லிட்டான் இப்போ, இல்லை வேணாம், இந்த முதலாளி என்ன சொல்லிட்டாரு, இல்லை வேணாம், இந்த வருஷம் அக்ரிமெண்ட்லாம் எதுவும் கணக்கில் எடுத்துக்க வேணாம், போன வருஷம் நீ கொடுத்தல அதே அளவு பங்கை மட்டும் கொடு, ஏன்னா இது கடவுள் உனக்கு கொடுத்த ஆசீர்வாதம், அதை நீ தான் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு போன வருடம் என்ன வாங்கினானோ அந்த பங்கை மட்டும் வாங்கிக்கிட்டான்.
இப்போ இவர் பர்வதேசன் என்ன பண்ணுறாரு, விளைச்சல் கிடைச்சிருச்சு, மீதம் வந்து இருக்கிறத வந்து வரி கட்டணும், அரசாங்கத்துக்கு வந்து வரி கட்டணும், மன்னருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பங்கை வந்து எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்க பங்குகளை வந்து என்ன பண்ணுறாரு, மீதம் இருக்க விவசாயிகள் எல்லாரோட விளைச்சலும் இந்த வருஷம் வந்து இல்லாமல் போயிருச்சு. ஏன்னா அந்த மழையினால் சூறாவளி காற்றுனால தரமட்டமாக ஆயிருச்சு. அதனால தன் இருக்கிற விளைச்சல்ல இருந்து ஒரு பங்கை எடுத்து எல்லாருக்கும் அங்கே இருக்கிற மற்ற விவசாயிகளோட கஷ்டத்தை போக்குவதற்காக அவங்களுக்கு வந்து உதவி செய்கிறான். மீதம் இருக்கிறத வந்து இந்த விவசாயி வச்சுக்கிறாரு. இவங்களும் சந்தோஷமா இருக்கிறாங்க. இந்த கதையை நாமதாரகனுக்கு சித்தமுனிவர் சொல்லிட்டு, குருவோட லீலையை சொல்லிட்டு சொல்றாரு. சித்தமுனிவர் சொல்றாரு நாமதாரகனை பார்த்து, நாமதாரகா, குருமூர்த்தியிடம் திடமான பக்தியும் நம்பிக்கையும் உள்ளவர்களுக்கு எப்பொழுதும் இன்னல்களும் ஏழ்மையும் இருக்காது என்று கூறினார். இதோட இந்த பதிவு முடியுது. நாளைய பதிவுல ஸ்ரீ நாமதாரகனாக இருந்து இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.